Welcome to மக்கள் ஜங்ஷன் யூடியூப் சேனல். இயற்கை நமக்கு ஏற்படும் பல நோய்களுக்கு தாவரங்களை மருத்துவ கொடையாக அளித்துள்ளது. அந்த வகையில் இயற்கை கொடுத்த கற்றாழையில் மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. அதிலும் சிவப்பு கற்றாழையில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் உள்ளது. ஆனால் நம்முடைய சீதோஷண நிலைக்கு அவை சிவப்பு நிற தோற்றத்தை கொண்டிருப்பதில்லை. அதை வெட்டிய பின்பே அதிலிருந்து சிவப்பு நிற தேன் போன்ற பசையுள்ள திரவம் வெளிவருகின்றது. இந்தியாவில் மொத்தம் 2 வகையான சிவப்பு கற்றாழைகள் கிடைக்கப்பெறுகின்றன. அவை Aloe Indica-Red மற்றும் Aloevera-Red. இதில் Aloe Indica-Red என்பது வெளிர் பச்சை நிறத்திலும் 5 முதல் 6 அடி வரையும் வளரக்கூடியது. Aloevera-Red அடர் பச்சை நிறத்திலும் 3 அடி வரை வளரக்கூடியது. இன்னொரு வகை ஆலோ கெமரோனி ஆப்பிரிக்காவிலிருந்து தருவிக்கப்பட்டது. இதுவும் 1 முதல் 2 அடி வரை வளரக்கூடியது. ஆக இந்தியாவில் 3 வகை சிவப்பு கற்றாழைகள் கிடைக்கப்பெறுகிறது. கர்நாடகாவில் உள்ள மைசூர் பகுதிகளில் 7 அடி வரை வளரக்கூடிய சிவப்பு கற்றாழைகள் அடர்த்தியாக காணப்படுகிறது. இவ்வகை சிவப்பு கற்றாழைகளில் மிகச்சிறிய வெள்ளை புள்ளிகள் தென்படும். இதன் சதைப்பகுதி சாதாரண கற்றாழை சோற்றை போல் கசப்பாக இருக்காது, நாற்றமும் இருக்காது, வெள்ளரிக்காய் போல இருக்கும். சர்க்கரை கலந்து சாப்பிட்டால் பனை நொங்கை போல சுவை இருக்கும். பொதுவாக சித்தர்கள் செங்கற்றாழையை செங்குமரி என்று கூறுவர். இந்த தாவரத்தில் பயன்படும் பாகங்கள் மடல் மற்றும் வேர். இதிலுள்ள வேதிப்பொருட்கள் அலோயின், ஆந்த்ரகுயினில் கிடைக்கப்பெறும் எமோடின் மற்றும் கிரைசோபானிக் ஆசிட். இதிலுள்ள கிரைசோபானிக் ஆசிட் தான் இந்த கற்றாழையை வெட்டிய பின் வரும் சிவப்பு நிற மாற்றத்திற்கான காரணி. கிரைசோபானிக் ஆசிடில் ஆன்டி ஏஜிங், அதாவது வயது முதிர்ச்சிக்கான தோற்றத்தை காண்பிக்காமல் இருப்பதற்கு பெரும் பங்கு வகிக்கிறது என்பது ஆய்வாளர்களால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த தாவரத்தினுடைய முக்கிய செயல்கள்: லாக்ஸட்டிவ் மலமிளக்கி, டானிக் பலவிருத்தி, இமினகாக் பெண்களின் மாதவிடாயை தூண்டுவது, ஸ்டிப்டிக் காயங்களில் ஏற்படும் இரத்தப்போக்கை கட்டுப்படுத்துவது. இதை 48 நாட்கள் உட்கொள்ள உடம்பிலுள்ள நச்சுகள் போகும். முன்கொண்ட உப்பெல்லாம் முறிந்து உடம்பில் நிற்காமல் வெளியே போகும். இதன் சோற்றை எடுத்து கடுக்காய்த்தூள் சேர்த்து முறைப்படி சுருக்கு கொடுக்க ரசம் மணியாகும். இது வாத நோய்களுக்கு மிகவும் உபயோகமானது.
இதனால் உட்சூடு போகும். இதனை திரிகடுகு சூரணத்துடன் சாப்பிட உடல் வலிமை பெறும். இதன் மடலில் உள்ள சோற்றை எடுத்து ஐயம்பனை பொடியில் கலந்து முகத்தில் தேய்த்து வர பருக்களால் ஏற்பட்ட பள்ளங்கள் நீங்கி முகம் பொலிவு பெறும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் இந்த இரண்டு தாவரங்களில் மிகுதியாக காணப்படுகிறது. இதன் காரணமாகவே பருக்களின் பள்ளங்கள் நீங்கி முகம் பொலிவு பெறுகிறது. மேலும் மருத்துவ குணம் கொண்ட மூலிகை தாவரங்கள் பற்றி தெளிவான விளக்கங்களை தெரிந்து கொள்ள எங்கள் மக்கள் ஜங்ஷன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எங்களிடம் 400க்கும் மேற்பட்ட மருத்துவ மூலிகை தாவரங்கள் ஆன்லைனில் விற்பனைக்கு உள்ளன. எங்களுடைய மருத்துவ மூலிகை தாவரங்களை நீங்கள் ஆன்லைனில் வாங்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான www.medicinallive.com order செய்யுங்கள். நன்றி.